போகுமடா. என்று நந்தி தேவன் அழைத்த போது நல்ல பிள்ளை வல்லரக்க நமக்கு மரம் கொடுக்க நல்ல சிவபெருமான் வந்தார் என்று அவன் கம்பத்தில இருந்த வந்தான். அரக்கன் கம்பமிட்டு இறங்கி வந்து கம்பமிட்டு இறங்கி வந்து கட்டழகன் வல்லரக்க முக்காலும் சுத்தி வந்து சுத்தி வந்து முடிவணங்கி நமஸ்கரித்தார். பத்து நேரம் சுத்தி பரம்பொருளை நமக்கறி ஆண்டவரே சிவபெருமான் சிவபெருமான் அரக்கன் கேட்ட மரம் தாரும் ஐயா. நந்தீஸ்வரர் காலிலே விழுந்திட்டார்.
ஆமா.
பார்த்தார் இந்த நந்தீஸ்வரன் அவன், அப்பா ஏ அரக்கா, நான் பகவான் இல்லை அப்பா, பகவானுக்கு ஏவல் செய்யக்கூடிய நந்தீஸ்வரர்.
என்ன? ஏ அரக்கா, யாரு நீங்க? சண்டாளவாய் மாடுவோர் வந்து மகா தவத்தை கலத்தி விட்டாயே.
அட சண்டாளா சதிகாரம் உன் மண்டாட்டி கண்டாளா?
நான் பார்த்ததே இல்லம்மா.
பார்த்துட்டு தான் வாரேன், பார்த்துட்டு தான் வாரேன்.
அம்மா மாடு போல் வந்து என் மனித தவத்தை நீ கலைத்து விட்டாயே, காளை போல் வந்து கடும் தவத்தை நீ கலைத்து விட்டாயே.
ஆமே. ஆமா, சண்டாள பாவி.
பன்னிரண்டு வருஷம் உண்ணாமல் உறங்காமல் உடையவனை நினைத்து தவம் இருந்தேன்.
ஆமா,
ஈசனை எப்பொழுது நான் காண்பேன்?
எப்ப நம்ம பார்க்க போற?
அப்பா நந்தி அரக்கா, அவசரப்படாத அவசரப்படாத.
என்ன யா?
அழுகின்ற ஆண்மகனை நம்பாத, சிரிக்கின்ற பெண்மகளை நம்பாத.
சரி, ரெண்டு பேர்த்தையுமே நம்ப கூடாது பாத்துக்க.
அழாதப்பா அழாத அப்படின்னு இரண்டு குளிகையை எடுத்தும் ரெண்டு கன்னத்திலே ஒதுக்க சொல்லுகிறார்.
ஆமா, சரி. ஆமே.
ரெண்டு கன்னத்துல வலது கண்ணமும் இடது கண்ணமும் ரெண்டு கன்னத்துல ஒதுக்கும் போது அரக்கனுக்கு ரெக்கைகள் முளைத்தது.
சரி. ஆமா ஆமா.
மூன்றே முக்கால் நாளிகை கழித்துதான் ரெக்கைகள் முளைத்தது.
சரி. ஆமா,
ரெக்கை முளைச்சது சும்மா இருப்பானையா?
ரெக்க கட்டி பறக்கத்தானமா செய்வான்.
இந்த வல்லரக்கனாகிய இந்த ராட்சதனானவன், ஏ நந்தீஸ்வரா, என்னால் பறக்க முடிகின்றது.
ஆமா. என்ன? ஆமா.
ஆனா கைலாசத்துக்கு உனக்குத்தான் வழி தெரியும்.
ஆமையா.
நீ முன் பறக்க வேண்டும், நான் பின் பறக்க வேண்டும்.
ஆமா.
ஆனா வைத்தவர்கள் எடுக்க வேண்டும், வழி தெரிந்தவர்கள் முன்னால் போக வேண்டும்.
சரி. அதான கேட்டா பொங்கினவங்க போட்டு சாப்பிட்டுறணும்.
பொங்குனவங்க முதல்ல சாப்பிடணும் என்று நந்தீஸ்வரன் முன்பறக்க வல்லரக்கன் பின்பறக்க பறந்து பறந்து வந்து நல நந்தி நல்ல முன்னுமாக வல்லரக்கன் பின்னுமாக முன்னும் நல்ல பின்னுமாக முசியாமல் பறந்து வாரா.
ஆமா, லேட் பண்ணக்கூடாது. சரி.
கைலாச வாசலில் கைலாச வாசலில் கட்டழகே வல்லரக்க இவன் வடக்கு கோட்ட வாசலில வருகிறானே வல்லரக்க. கடவுளை கண்டபோது கட்டழகன் வல்லரக்க அவன் முக்காலும் சுற்றி வந்து முடிவணங்கி நமஸ்கரித்து சுற்றி சுற்றி வாரானே அவன் வாரானே சொற்களையும் அவன் நமஸ்கரித்தான். ஐயா வாரா. சுற்றி சுற்றி வருகிறான் சொற்களை நமஸ்கரித்தோம். அந்த வல்லரக்கனாகிய ராட்சதனானவன் கடவுளை கண்டபோது கை காலெல்லாம் பதறுகிறது.
ஆ, என்ன என்னம்மா? ஆமையா.
ஏன்னா பன்னிரண்டு வருஷமா எப்ப காண்போம் எப்ப காண்போம் நினைச்சாமலா பார்த்ததும் பதறுகிறான்.
ஐயா
ஈசனை கண்டு பத்து தரம் சுத்தி வந்து பரம்பொருளை நமஸ்கரித்து ஆண்டவா சிவபெருமானே, பன்னிரண்டு வருடமாக தவம் இருந்தனே அரக்க, அது அடியேன், அது நான் தான்.
வந்து வந்து சுவாமி, நானேதான் நானேதான். உங்களை நினைச்சு ஈராறு பன்னிரண்டு வருஷம் தவம் இருந்தா நான் தான் சுவாமி.
ஏ அரக்கா, ஏன்னா உன்னை நீ பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டேன்டா.
என்ன சுவாமி? ஓ, அதானே உங்களை கைலாசம் கூட்டு வந்திருக்கேன்.
நாம யாரும் செய்யாத தவத்தை நீ செய்திருக்கிறா என்று கேட்டபோது வல்லரக்கனாகிய ராட்சதனானவன்
அதானே ராஜாதி ராஜன் அல்லவா?
ஆண்டவன் சிவபெருமான் இடமதில எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
அம்மா, என்ன வர வேண்டும்டா?
அடியிலையும் சிறிய வாரம்
பெரிய
சிறியவன் கரை கண்டே தாருமையா.
தாருமையா
அடியே எனக்கு எண்ணிலையும் சிறிய வரம் ஈஸ்வரரை தாருமையா, பாக்கில பாதி வரும் பரம்பொருளை தாருமையா, சீரகத்தில் சிறிய வரம் எனக்கு சிறியவர் சிவனாரே தாருமையா. கடுகிலையும் சிறிய வரம் கரை கண்டரே தாருமையா, எள்ளிலையும் சிறிய வரம் ஈஸ்வரரே எனக்கு தாருமையா.
ஆமா. ஆ. ஆமா ஐயா.
ஏ அரக்கா, உன்னை நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு தாண்ட வருகிறது.
என்ன சுவாமி? வரத்தானே செய்ய, வரத்தனமா செய்யா.
ஏன்னா எவ்வளவு பெரிய தவத்தை செய்து விட்டு சீரகத்தில் சிறிய வரம் கேட்கிறையே, ஏழை அதிகம் பார்த்துட்டு சம்பளத்தை குறைவாக கேட்கிறியேடா.
ஆ. ஆமா. கேக்குறியா கேக்குறியா ஐயா? ஆ. அப்படித்தாம்மா எங்க பழக்கங்கள் ஆயிப்போச்சு.
பெருசா கேளுப்பா, பெருசா கேளு.
பெருசா கேட்டு பழக்கம் இல்லையே சுவாமி.
ஆண்டவனே சிவபெருமானே, கட்டுக்கு சிரித்தாலும் காரம் இல்லாமல் இருக்குமா?
என்ன? ஆமா, இருக்காதுல.
எள்ளு சிறுசுதான், எண்ணெய கொதிக்க வச்சு எள்ளு சிறுசுதான், எண்ணெய் இல்லாம இருக்குமா?
ஆ சரி. ஆ இருக்காதுல, இருக்காது.
இருக்காது. அது போல என் வரம் சிறுசுதான், ஆனா அது பொருள் விவரம் அதிகமாக இருக்கும்.
அதானே. ஆ ஆமா.
நான் கடுகிலேயும் சிறிய வரத்தை சொல்ல வேண்டுமானா எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
ஆ வேண்டுமானா என்னடா வேணாம்?
சுவாமி, பக்கத்தில் ஒரு வீடு, பக்கத்தில் ஒரு வீடு, பார்வதி மேலானை பொறிகடலை அமுதும் பிள்ளைய மேலானை வேண்டும், இருப்பார்கள் சயனந்தே திருமால் மேல் ஆணை வேண்டும், புள்ளி மயில் மீதில் சுப்பிரமணிய ஆணை வேண்டும், ஆணையிட்டும் தருவீரா, ஆணையிட்டும் வரமதையும் சொல்வேன்.